ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான தாய் ஸ்பெஷலுங்க இது. இது பட் தாய் நூடுல்ஸ். நான் சொல்லும்போதே உங்களுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும் பேர். ஆனால் இந்த டேஸ்ட் வந்து எல்லாருமே ரொம்ப அனுபவித்து சாப்பிட்லாங்க. நாம் வந்து செய்யறதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே இல்லை. இந்த காய்கறிகளும் சரி எல்லாமே நம்ம ஊரில் நிறைய கிடைக்குதுங்கிறதால தாராளமாக செய்யலாம். இப்போ காய்கறியே சாப்பிடாத குழந்தைங்களும் இதை செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சிடலாம். இதில் வந்து நான் ரைஸ் நூடுல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதால உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாய் நூடுல்ஸ். தாய் குசைன்லேருந்து ஒரு நூடுல்ஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது பியூர் வெஜிடேரியன். இப்போ இது வந்து பேட் தாய் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இதுக்கு. இப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் எடுத்துக்கணும். இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, என்னுடைய டாட்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன். டாட்டர் செய்ய செய்ய நான் வீடியோ எடுக்க போகிறேன். நானும் அவளும் கலந்து இன்னைக்கு செய்ய போகிறோம். அது மாதிரி இப்போ எங்கள் குட்டி பேரன் ஒருத்தன் இருக்கான், குறும்புக்கார பேரன். அவனுக்கு வந்து நூடுல்ஸில் வந்து இந்த மஷ்ரூம் சேர்க்கக்கூடாது. அதுக்கோசம் இந்த மஷ்ரூமை நான் முந்தையே கொஞ்சம் குக் பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ இது வந்து லாஸ்ட்டில் நாம் போட்டுக்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, பூண்டு வந்து கொஞ்சம் நிறைய வேணும் இதுக்கு. இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் 4-5 பேர் நாங்கள் இது சாப்பிட போகிறதால அதுக்கு தகுந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப் பண்ணியிருக்கோம். இது கார்லிக் வந்து ஒரு நல்லா 15-20 பல்லு பூண்டு இது மாதிரி சன்னமாக சாப் பண்ணிக்கணும். இதுக்கு வந்து 3 வெரைட்டி ஆஃப் கேப்சிகம் எடுத்திருக்கேன். ரெட்டு, க்ரீனு, எல்லோ. ஜுக்கினி வந்து க்ரீன் அண்ட் எல்லோ எடுத்திருக்கேன். அதே போல் இதுக்கு ப்ரொக்கோலி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து வெங்காயத்தாள், இது வந்து ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து பாதி நம்ம குக் பண்ணும்போது சேர்க்கணும், பாதி வந்து சர்வ் பண்ணும்போது அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நான் வாண்லி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம நார்மல் குக்கிங் ஆயில் போட்டுக்கலாம். இதுக்குன்னு எதுவும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம என்ன கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுவே போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு சாப் பண்ண கார்லிக் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நான் உங்களுக்கு இந்த ரைஸ் நூடுல்ஸுங்க, இதுக்குன்னு வருது. இது இந்த மாதிரி தாய் நூடுல்ஸ் வெரைட்டிஸ் நம்ம செய்யறதுக்கு இது யூஸ் ஆகும். இப்போ இது வந்து நீங்கள் வாங்கிறீங்க அப்படின்னா அவங்க பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது போல் நம்ம இது ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இது வந்து ஜஸ்ட் வாட்டரில் போட்டு எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, பூண்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இந்த பூண்டு வதங்கி இருக்கு பாருங்க. இந்த டைம்ல வந்து நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். இது வந்து ஆஃப் குக் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ஃபுல் குக் செய்யக்கூடாது. நல்லா க்ரன்ச்சியாக மஞ்ச் பண்ணும்போது நறுக்கு முறுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் இதோடைய டேஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு கேப்சிகம் மட்டும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து சால்ட்டு இப்போ போடக்கூடாது, லாஸ்ட்டில் தான் போடணும். அதே போல் இது வந்து ஆனியன்ஸ் இதில் போடக்கூடாது, அதுக்கு பதிலாக தான் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வதங்கிட்டு இருக்கு. அந்த டைமில் வந்து நம்ம இந்த நூடுல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட் இது வந்து அவங்க கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி வெறும் தண்ணி, பச்சை தண்ணி நான் வச்சுருக்கேன். இது வந்து 370 கிராம்ஸ் இருக்குது இந்த நூடுல்ஸு. இதை வந்து நம்ம அதில் டிப் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ், 8 to 10 minutes இருந்தால் போதும் தண்ணியில். நீங்கள் யூஸ் பண்ணுற நூடுல்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம வைக்கலாம். இப்போ டைம் பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு 2 to 3 minutes வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம ஜுக்குனி சேர்க்க போகிறோம். இப்போ இது ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம இதோடையே சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் இப்போ வந்து இது 2 நிமிஷம் வதக்கினா போதும், அதிகம் வதக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம சுக்கினி போட்டிருக்கோம் இல்லையா, இது வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இது ப்ரொக்கோலி ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கு, சாரி பிளான்ச்சிங் செஞ்சு வச்சுருக்கு. அதை நாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா தரோவாக கலந்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதுவும் 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. செக் பண்ணிக்கலாம். நாம் 8 மினிட்ஸ் ஆகிருக்கு, செக் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஊறணும். இது இன்னொரு 2 மினிட்ஸ் ஆகட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நம்ம உடனே மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோம் அப்படின்னா தண்ணி விட்டுடும். அதனால அது இப்படியே தான் இருக்கணும். இப்போ நூடுல்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நாம் வந்து சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் சாஸ் இதுக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். இது அடுப்பில் வைக்க வேண்டிய வேலை இல்லை. இப்போ பாருங்கள், இதில் வந்து புளி கரைசல், அதாவது சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சு பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி கரைசல் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து சிராஷா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாஸ் இல்லாதவங்க டொமேட்டோ சாஸும் ரெட் சில்லி சாஸும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா நம்ம ஷேஷ்வான் சாஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இருந்தால் இதுவே பெட்டர். இது வந்து இப்போ 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா தரவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சோயா சாஸ் 1/4 கப் எடுத்துக்கணும் நம்ம இதுக்கு. இதுதான் மெயினாக இந்த பேஸ். இதில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதில் ப்ரௌன் சுகர் இருந்தால் ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். இல்லை நம்ம வந்து நாட்டு வெல்லம் தான் பாருங்கள், இன்றைக்கி வந்து நாட்டு வெல்லம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். தூள் வெல்லம் எது வேணாலும் நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஸ்வீட்னஸும் இருக்கும், லைட்டாக காரமும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ சால்ட் வந்து நம்ம இதில் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வெஜிடபிள்ஸில் சால்ட் இல்லை.
இப்போ நம்ம சோயா சாஸ் யூஸ் பண்ணியிருக்கிறதால அதுலேயும் சால்ட் இருக்கும். அதனால இந்த சாஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்து நிதானமாக போட்டுக்கணும். வேணும்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா கூட இந்த சாஸ் ரெடியாக ஆன அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு பத்தலைங்க, அதனால உப்பு மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லமும் போடணும் இதில், அந்த டேஸ்ட்னஸ் ஸ்வீட்னஸும் இருக்கணும். அதுக்கோசம் அந்த வெல்லமும் கொஞ்சம் போட்டுக்கணும். நம்ம அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதோட நூடுல்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த தாய் நூடுல்ஸ், இதை ரைஸ் நூடுல்ஸு இப்போ நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது சேர்த்த அப்புறம் இந்த நம்ம சாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சாஸை நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இது மாதிரி 2 கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். சிங்கிள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. இது மாதிரி 2 கரண்டி வச்சு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் தரோவாக எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி வெஜிடபிள்ஸு நூடுல்ஸு எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அட் the mean time சூடும் ஆகணும். அது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து சாஸ் உடனே எல்லாமே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நூடுல்ஸ் வந்து நாங்கள் போன தரம் செய்யும்போது அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஜஸ்ட் வந்து பச்சை தண்ணியில் போட்டு வச்சு எடுத்தோம், கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த தரம் வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் இருந்தும் அது வந்து குக் ஆகாத மாதிரி தெரியல, அந்த சாஃப்ட்னஸ் வரல. அதனால நாங்கள் அந்த குக்கரோட அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதுமே அது நார்மலாக நல்லா வெந்து போச்சு. அதுக்கப்புறம் அதை நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் செய்யும் போது அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது சரியாக வரல அப்படின்னா இது மாதிரி ஐடியாவில் செஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்கோசம் நான் சொல்கிறேன். இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இதை வந்து நம்ம சாஸ் ஊற்றி இருக்கிறது அதோட சேரணுங்க. அட் the mean time நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த சாஸ் இருக்கணும், ஃபுல்லாக அதை இழுத்துக்க கூடாது. இப்போ நம்ம வந்து வீட்டில் சேவையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது ட்ரையாக இருக்கணும். ஆனால் இதில் வந்து அந்த சாஸோடையே தான் நம்ம சாப்பிடணும். இப்போ பாருங்கள், மிடில் வந்து சாஸ் இருக்குது. இந்த சாஸோடையே தான் நம்ம பரிமாறணும். பரிமாறும்போது நல்ல தரோவாக மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சாஸோட பரிமாறணும். இப்போ வந்து நம்ம இதில் இப்போ பாருங்கள், எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். பிளெயின் எள்ளு வந்து வெள்ளை எள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதே போல் வேர்க்கடலையும் வறுத்த வேர்க்கடலையை இன்னொரு தரம் லேசாக ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இதையும் நாம் அதில் போட்டு கலந்துக்கணும். அதே போல் பரிமாறும்போது சும்மா ஒரு 4-5 மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே விரும்பி அந்த க்ரன்ச்சினஸ்ஸு, அந்த டேஸ்ட் வந்து அந்த புளிப்பு இனிப்பு காரம் எல்லாம் கலந்து ஒரு சூப்பராக இருக்கும். இந்த நட்ஸு போடும்போது இந்த முந்திரியும் வேர்க்கடலையும் எள்ளு போடும்போது அது டேஸ்ட் இன்னும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இப்போ அந்த வெஜிடபிள்ஸும் ஆஃப் குக்காக இருக்கிறதால குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பயப்படாமல் நீங்கள் தைரியமாக செய்யலாம். இது வந்து நம்ம ரைஸ் நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கோங்கிறதால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம மஷ்ரூம்ஸ் வந்து இப்போ எங்கள் பேரனுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மஷ்ரூம்ஸ் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மஷ்ரூம்ஸ் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறது, வதக்கி வச்சுருக்கேன் நான். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸு ஒரு சின்ன மூடி அளவுக்கு லெமன் ஜூஸு, சின்ன மூடி தான் பாருங்கள், ஒரு கால் பங்கு அளவுக்கு ஜஸ்ட்டு இது வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும், ரொம்ப ஊற்றக்கூடாது எலுமிச்சம்பழம் ஜூஸு. அந்த லைட்டாக அந்த லெமனுடைய தெரியணும் அந்த டேஸ்ட், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மஷ்ரூம்ஸ் வேக வச்ச மஷ்ரூம்ஸை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்லேயும் இது மாதிரி யாராவது வேண்டாம் அப்படின்னாங்க இது மாதிரி மஷ்ரூம்ஸ் போடணும் கண்டிப்பாக. இது போட்டால் தான் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி நம்ம வாங்குறது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பழமுதிர்ச்சோலையாட்டம் எல்லா வெஜிடபிள்ஸும் கிடைக்கிற ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. வெஜிடபிள்ஸே சாப்பிடல அப்படின்னாலும் இந்த நூடுல்ஸோடு நம்ம பரிமாறும்போது குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.